நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் எங்கிருந்தும் தொழுது கொள்ளலாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் எனக்கு மிகுந்த துக்கமும் இடைவிடாத மன வேதனையும் உண்டாயிருக்கிறது நான் சொல்லுகிறது பொய் அல்ல கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியா இருக்கிறது மாம்சத்தின்படி இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டுமென்று விரும்புவேனே அவர்கள் இஸ்ரவேலரே புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாய பிரமாணமும் தேவ ஆராதனையும் வாக்குதத்தங்களும் அவர்களுடையவைகளே பிதாக்கள் அவர்களுடையவர்களே மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன் ஆமே தேவவசனம் அவமாய் போயிற்று சொல்லக்கூடாது ஏனென்றால் இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லாரும் இஸ்ரவேலர் அல்லவே அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாரானாலும் எல்லாரும் பிள்ளைகள் அல்லவே ஈசாக்கின் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லி இருக்கிறதே அது எப்படி என்றால் மாம்சத்தின்படி பிள்ளைகள் ஆனவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல வாக்குதத்தின்படி பிள்ளைகள் ஆனவர்களே அந்த சந்ததி என்று அந்த வாக்குதத்தமான வார்த்தையாவது குறித்த காலத்திலே வருவேன் அப்பொழுது சாரால் ஒரு குமாரனை பெறுவாள் என்பதே இதுவும் அல்லாமல் நம்முடைய பிதாவாகிய ஈசாக்கு என்னும் ஒருவனாலே ரெபேக்கால் கர்ப்பவதியான போது பிள்ளைகள் இன்னும் பிறவாமலும் நல்வினை தீவினை ஒன்றும் செய்யாமலும் இருக்கையில் தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின்படியே இருக்கிற அவருடைய தீர்மானம் கிரியைகளினாலே நிலை நிற்காமல் அழைக்கிறவராலே நிலை நிற்கும்படிக்கு மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று அவளுடனே சொல்லப்பட்டது அப்படியே சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்றும் எழுதியிருக்கிறது ஆகையால் நாம் என்ன சொல்லவும் தெய்வனிடத்தில் அநீதி உண்டென்று சொல்லலாமா சொல்லக்கூடாதே அவர் மோசையை நோக்கி எவன் மேல் சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன் எவன் மேல் உருக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் உருக்கமாயிருப்பேன் என்றார் ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல ஓடுகிறவனாலும் அல்ல இறங்குகிற தெய்வனாலேயாம் மேலும் என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும் படியாகவும் எங்கும்படியாகவும் சொல்லி இருக்கிறது அதலா எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருக்கிறாரோ அவன் மேல் இரக்கமாயிருக்கிறார் எவனை கடினப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவனை கடினப்படுத்துகிறார் இப்படியானால் அவர் இன்னும் ஏன் குற்றம் பிடிக்கிறார் அவர் சித்தத்திற்கு எதிர்த்து நிற்பவன் யார் என்று சொல்லுவாய் அப்படியானால் மனுஷனே தேவனோடு வஸ்து உருவாக்கினவனை நோக்கி நீ என்னை ஏன் இப்படி உருவாக்கினாய் என்று சொல்லலாமா மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்துக்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்துக்கும் பண்ணுகிறதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லையோ தேவன் தமது கோபத்தை காண்பிக்கவும் தமது வல்லமையை தெரிவிக்கவும் தாம் மகிமைக்காக எத்தனமாக்கின கிருபா பாத்திரங்கள் மேல் தம்முடைய மகிமையின் ஐஸ்வரியத்தை தெரியப்படுத்தவும் சித்தமாய் அழிவுக்கு எத்தனமாக்கப்பட்ட கோப அக்னி பாத்திரங்கள் மேல் மிகவும் நீடிய சாந்தத்தோடே பொறுமையா இருந்தாரானால் உனக்கென்ன அவர் யூதரில் இருந்து மாத்திரம் அல்ல புற ஜாதிகளிலும் இருந்து நம்மை அழைத்திருக்கிறாரே அந்தபடி எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை என்னுடைய ஜனங்கள் என்றும் சிநேகிக்கப்படாதிருந்தவளை சிநேகிக்கப்பட்டவள் என்றும் சொல்லி அழைப்பேன் நீங்கள் என்னுடைய ஜனங்கள் அல்லவென்று அவர்களுக்கு சொல்லப்பட்ட இடத்திலே அவர்கள் ஜீவனுள்ள தேவனோடே பிள்ளைகள் எனப்படுவார்கள் என்று ஓசியாவின் दीर्घ தரிசனத்தில் சொல்லியிருக்கிறது அல்லாமலும் இஸ்ரவேல் புத்திரருடைய இலக்கம் समुद्रத்தின் மணலத்தனையாய் இருந்தாலும் மீதியாய் இருப்பவர்கள் மாத்திரம் ரட்சிக்கப்படுவார்கள் என்றும் அவர் நியதியோடே சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார் கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாகவே காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார் என்றும் சொல்லுகிறான் ஏசையா முன்னே சொன்னபடி சேனைகளின் கர்த்தர் நமக்குள்ளே ஒரு சந்ததியை மீதியாக ஆனால் நாம் சோதோமை போலாகி கொமோராவுக்கு ஒத்திருப்போம் இப்படி இருக்க நாம் என்ன சொல்லுவோம் நீதியை தேடாத புரட்சாதியார் நீதியை அடைந்தார்கள் அது விசுவாசத்தினால் ஆகும் நீதியே நியாய பிரமாணத்தை தேடின தேடினேலரோ நியாய பிரமாணத்தை அடையவில்லை வென்றால் அவர்கள் விசுவாசத்தினாலே அதை தேடாமல் நியாய பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேடினபடியால் அதை அடையவில்லை இடரதற்கான கல்லில் இடறினார்கள் இதோ இடரதற்கான கல்லையும் தவறதற்கான கண்மலையும் சியோனில் வைக்கிறேன் அவரிடத்தில் விசுவாசமாய் இருப்பவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று எழுதியிருக்கிறபடி ஆயிற்று ஆமேன் இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருந்தவங்கள் அனைவரையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆசிர்வதிப்பாராக ஆமேன்